இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான கூட்டறிக்கை வெளியிட்டதை அடுத்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த ஒப்பந்தம் இந்திய ஏற்றுமதிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதோடு விவசாயம் மற்றும் பால் பொருட்கள் துறைகள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு உள்ளன என தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் இது இரு தரப்புக்கும் நன்மை பயக்கும் இடைக்கால ஒப்பந்தத்துக்கான கட்டமைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பரந்த அளவிலான வர்த்தக ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை மூலம் இறுதி செய்வதில் இந்தியா உறுதியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். அவரது அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி இந்த இடைக்கால ஒப்பந்தம் இந்தியாவின் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை உலகளாவிய மதிப்பு சங்கிலிகளில் இணைக்க உதவும், வணிகங்கள் மற்றும் நுகர்வோர்களுக்கான செலவுகளை குறைக்கும், டிஜிட்டல் சேவைகள் துறையில் இந்தியாவின் தலைமைத்துவத்தை வலுப்படுத்தும், செயற்கை நுண்ணறிவு, தரவு, டிஜிட்டல் சேவைகள் ஆகியவற்றில் இந்தியாவை ஒரு முக்கிய மையமாக நிலைநிறுத்தும். மேலும் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகளின் நலன்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. முக்கிய விவசாய பொருட்கள், பால் பொருட்கள், மசாலா மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் உள்நாட்டு உற்பத்தி பாதுகாக்கப்பட்டு விவசாயிகளின் வருமானம் வலுப்படுத்தப்படுகின்றது. இதுகுறித்து மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயலுக்கும் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் அமெரிக்காவுடனான இடைக்கால ஒப்பந்த கட்டமைப்பு எட்டப்பட்டு உள்ளதாகவும் இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு முப்பது டிரில்லியன் டாலர் சந்தையை திறக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், விவசாயிகள், மீனவர்கள் ஆகியோருக்கும் ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்கள், இளைஞர்களுக்கு லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகும். இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்திய பொருட்களுக்கான பரஸ்பர வரியை அமெரிக்கா பதினெட்டு சதவீதமாக குறைக்கும். இதனால் ஆடை, தோல், காலணிகள், பிளாஸ்டிக், ரப்பர், வீட்டு அலங்காரம், கைவினைப் பொருட்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட இயந்திரங்கள் ஆகியவற்றிற்கும் அமெரிக்க சந்தையில் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பொதுவாக பயன்படுத்தப்படும் மருந்துகள், ரத்தினங்கள், வைரங்கள், விமான பாகங்கள் போன்றவற்றிற்கும் வரிகள் பூஜ்ஜியமாக குறைக்கப்படும். இதன் மூலம் இந்தியாவின் ஏற்றுமதி போட்டித்திறன் மேம்படும். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் வலுப்பெறும். மொத்தத்தில் இந்த ஒப்பந்தம் இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்தும், மக்களுக்கும் வணிகர்களுக்கும் நிலையான வளர்ச்சியை அளிக்கும் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.